Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் திணை மாவு அதிரசம் தான் பண்ண போகிறோம். இந்த அதிரசம் நீங்கள் எப்போவும் சுடுற அளவு இல்லாமல் ரொம்ப ருசியாக கிறிஸ்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிறது மாதிரியான அளவுகளில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தால் கூட சூப்பராக ட்ரை பண்ணிடலாம். திணை மாவு அதிரசம் பண்ணுறதுக்கு மாவு எப்படி ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னா, ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் திணை மாவு எடுத்து நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்க முன்னாடி 3 டைம் 4 டைம் நல்லா கழுவிட்டு அழுக்கெல்லாம் நீக்கிட்டு ஒரு கிளாத்தில் வந்து 6 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு ட்ரையான கிளாத்தில் ஒரு 1 ஹவர் விரித்து விட்டுருங்க. விரித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் வந்து நல்லா திரித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்போ அதிரசத்துக்கு எந்த அளவுக்கு பட்டா திரிப்பீங்க அந்த அளவுக்கு நல்லா பவுடரை திரிச்சுக்கோங்க. திரிக்கும்போது ஒரு இந்த 2 கப் அளவு தான் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா 6 ஏலக்காய் ஒரு துண்டு சுக்கு சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது மிக்சியிலனாலும் சரி ஜார்லனாலும் சரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து வெல்லம் பார்த்திங்கன்னா 1.75 கப் அளவு மாவு எடுக்கிறீங்கன்னா 1.75 கப் அளவு வந்து வெல்லம் சேர்த்துக்கணும். நீங்கள் எடுக்கிற மாவை பொறுத்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1.75 கப் அளவு வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெல்லம் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். அதாவது நீங்கள் எடுத்துருக்க கப்பில் வந்து மெஷர் பண்ணி சொல்லணுன்னா ஒரு அரை கிளாஸ் ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். பிகினர்ஸாக இருக்கிறவங்க அரை கிளாஸ் ஊற்றிக்கிடுங்க. நீங்கள் வேறு எதுவும் மெஷர் பண்ணணும்னு இல்லை. கரெக்டாக அரை கிளாஸ் ஊற்றிட்டிங்கன்னா அந்த வெல்லம் வந்து மூழ்கி நல்லா கரைஞ்சி வந்துடும். ஒரு 5 நிமிஷத்துல இந்த மாதிரி கொதி வரும். இதுக்கெல்லாம் கம்பி பதம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பிகினர்ஸ் பயந்துடாதீங்க. எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். நீங்கள் சக்கரை பொங்கல்லாம் ரெடி பண்ணுவீங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் அதிரசமும். பார்த்து பயந்துடாதீங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா நுரக்கூடி வரும்போது வெல்லம்லாம் கரைஞ்சிருக்கும் ஒரு 5 நிமிஷத்துலேயே. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மொத்தமாக ஒரு 1/4 மணி நேரத்தில் உங்களுக்கு பாகு வந்து ரெடி ஆயிரும். ஓகேங்களா? 5 நிமிஷத்துக்கு ஒருக்க வந்து இந்த மாதிரி கிண்ணத்தில் வந்து விட்டு பாருங்கள். கரைஞ்சி போச்சு அப்படின்னா அந்த வெல்லம் வந்து நமக்கு இன்னும் பாகு கன்சிஸ்டன்சி வரல அப்படின்னு அர்த்தம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம பாகு செக் பண்ணலாம். செக் பண்ண முன்னாடி அடிக்கடி இந்த மாதிரி ஓரங்களில் எடுத்து விடுங்க. இல்லைனா சட்டியில் வந்து அந்த பாகு வந்து ரொம்ப திக்காக ஒட்டிக்கும். நீங்கள் கைவிடாமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா பாகு வந்து ஓரங்களில் வந்து பிடிச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி எடுத்து எடுத்து விடுங்க அப்பப்போ. இன்னொரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கும்போதும் இந்த மாதிரி கரைஞ்சி போயிருக்குல்ல. அடுத்து ஒரு 5 மினிட்ஸ் கழித்து டெஸ்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், தண்ணியில் விட்டதுமே கரைஞ்சி போகாமல் இந்த மாதிரி அடியில் நிற்கிதில்ல. தண்ணியில் விட்டு பார்க்குறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க. ரொம்ப ஜாலியாக ஈஸியாக பண்ணிடலாம் நீங்கள். ஏன்னா கை வச்சு தொட்டு பார்க்கும்போது பொத்துரும் நம்ம கையில். ஏன்னா அதனால தான் நம்ம தண்ணியில் விட்டு டெஸ்ட் பண்ணிக்கிறோம். கம்பி பதம் வந்து வந்ததுக்கு அர்த்தமாக இந்த மாதிரி கிண்ணத்தில் ஒட்டிக்கும். நீங்கள் அதோடவே கூட தூர ஊற்றிக்கலாம். இல்லை கையில் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் எடுக்க வரணும் கரையாமல். அதுதான் கன்சிஸ்டன்சி. சூப்பராக ரெடி ஆயிரும் பாகு. இதுக்கப்புறமா நீங்கள் செஞ்சு வச்சுருக்க மாவை வந்து மாவை வந்து இந்த மாதிரி சட்டியில் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பாகு ரெடியானதுக்கப்புறமா சூட்டோடவே கலந்து விட்டுருங்க. நல்லா மாவு நம்ம எடுத்துருக்க அளவு தண்ணி வந்து சரியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த அளவு நீங்கள் 2 நாள் வச்சு பண்ண போகிறீங்கன்னா இப்படியே விட்டுருங்க, திக்காயிரும் 2 நாளில். நீங்கள் உடனே அதிரசம் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸில் இதோட சூடு ஆறுன பிறகு பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி திரிச்சு வச்சுருப்பீங்கல்ல மாவு, அதை கொஞ்சமாக எடுத்து வச்சுருங்க ஃபஸ்ட்டே ஒரு 1/4 கப் அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இது போல் அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஃபைனலாக கலந்து எடுத்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து தயாராகிரும். இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்லா கெட்டியாக வரும். ஏன்னா அடுப்பு வந்து ஆஃபில் தான் இருக்கணும். நீங்கள் பாகு வந்து 2 நாள் கழித்து யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு அதிரசம் வந்து ஹார்டாகுது அப்படின்னா ஏன் அப்படின்னா அதுக்கு டிப்ஸ் சொல்கிறேன். 2 நாள் நீங்கள் புளிக்க வச்சு பண்ண போகிறீங்கன்னா பாகு வந்து கொதிக்கும் போதே ஒரு 1/4 கப் அளவு நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துட்டு பாகை கொதிக்க வைங்க. அப்போந்தான் வந்து நீங்கள் 2 நாள் கழித்து நீங்கள் மாவு கையில் எடுக்கும்போது மாவு ரொம்ப ஹார்டாகாமல் அதிரசமும் ஹார்டாகாமல் உங்களுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு சாஃப்டாக இருந்தால் தானே உங்களுக்கு அதிரசம் வந்து உள்ளே வந்து நல்லா வெந்து வரும். அதனால் நீங்கள் 2 நாள் கழித்து புளிக்க வச்சு அதிரசம் பண்ணுறீங்கன்னா பாகு கொதிக்கும் போது ஒரு 1/4 கப் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அதிரசம் வந்து பாகெலாம் பண்ணி பண்ணுறோம், சட்டியில் ரொம்ப ஒட்டிரும்னு பயப்படுவீங்க. அவங்களுக்காக தான் சட்டியை காட்டியிருக்கேன் பாருங்கள். மாவு எந்த அளவுக்கு ஒட்டாமல் வந்திருக்குன்னு பாருங்கள். சட்டியிலே அப்படியே விட்டுறாமல் மாவை வேற ஒரு பேனுக்கு மாற்றிருங்க. இல்லைன்னா சட்டியோட சூடு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா, அதனால கூட உங்களுக்கு மாவு டைட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்லியிருக்கிறது போல் எல்லா டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு அதிரசம் வந்து மாவு கெட்டியாகாமல் ரொம்ப ஹார்டாக இல்லாமல் சொதப்பல் இல்லாமல் நீங்களும் ஈஸியாக பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட அதிரசம் பண்ணி எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி சட்டியிலே விடாமல் மாவை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அதிரசம் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி வீடியோவில் 2 நாள் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா இதுக்கு மேலேயும் ஃபஸ்ட்டு பாகு காய்ச்சும் போது ஒரு 1/4 கப் நல்லெண்ணெய் நெய் சேர்த்துருப்பீங்க. இதுக்கு மேலவும் நீங்கள் வந்து ஒரு 1/4 கப் அளவு அப்படி இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூனாவது நல்லெண்ணெய் ஊற்றி மூடி வச்சுருங்க 2 நாள். நீங்கள் இப்போ உடனே 2 மணி நேரம் இதிலே போட போகிறீங்கன்னா அந்த ப்ரொசீஜர் தேவையில்லை. ஒரு 2 மணி நேரம் கழித்து கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா வாழை இலை இல்லைன்னா இது போல் கவர் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். அது மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் தடவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க மாவை வந்து எடுத்து இது போல் சென்டராக வச்சுட்டு ஒரு ப்ரெஸ் கொடுங்க. ப்ரெஸ் கொடுத்துட்டு நீங்கள் ஃப்ளாட்டாக போடுறீங்கன்னா நீங்கள் அப்படியே கையில் எடுத்தீங்கன்னாவே வரும். இல்லைனா இந்த மாதிரி ஓட்டை போட்டு தான் நீங்கள் அதிரசம் சுட போகிறீங்கன்னா சென்டரில் மட்டும் லைட்டாக ஒரு கேப் போட்டுக்கோங்க.
போட்டுட்டு ஓட்டை போட்டதுக்கப்புறமா நீங்கள் கையில் எடுத்து சுடுவீங்க நல்லாவே. அதிரசம்னா கையில் எடுங்க, நல்லாவே வரும். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, கையில் தெரிச்சிருமோன்னு பயமாக இருக்குன்னா இந்த மாதிரி கம்மியாக எண்ணெய் வச்சுட்டு கவரோடவே சேர்த்து கவர் மேலே இப்படி லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா அதிரசம் நல்லாவே போய் எண்ணெயில் விழுந்துடும். ஏன்னா உங்கள் கையில் எண்ணெய் தெறிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த டிப்ஸ் சொல்லியிருக்கேன் பிகினர்ஸ்க்கு. கொஞ்சம் எண்ணெயிலே எப்போவுமே எல்லா பலகாரங்களும் செய்யுங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு முறை செஞ்சதுமே அந்த எண்ணெயை வீற்றிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான எண்ணெயில் வந்து நீங்கள் சுட்டு எடுத்துக்க முடியும். இந்த இந்த எல்லா பலகாரம் செய்கிறதுக்கு இந்த அளவு ஒரு அப்பளம் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் இருந்தாலே போதும். ஏன்னா வடை அந்த மாதிரி சுடும்போது தான் நமக்கு எண்ணெய் வந்து நிறைய தேவைப்படும். மற்ற முறுக்கு அதிரசம்லாம் இந்த மாதிரி குறைவான எண்ணெயிலே நீங்கள் பண்ணி எடுத்துக்க முடியும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் கரண்டியில் 2 முறை இது போல் எண்ணெயை விட்டு வெளியில் எடுத்து ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு வச்சுட்டு விட்டிங்கன்னா ஓரங்கள்லாம் நல்லா கிறிஸ்பாக உள்ளே நல்லா வெந்து வரும். சூப்பரான அதிரசம் உங்களுக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்துருங்க. அந்த எண்ணெயோட சூட்டில் கொஞ்சம் வேகும், அதனால அதிரசம் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிரசம் நல்லா சூடாக இருக்கும்போதே நெய்யை வந்து 1 டேபிள் ஸ்பூன் தடவி விட்டுருங்க. இல்லை மேலே ஊற்றி விட்டிங்கன்னா சூப்பரான அதிரசம் தயார். என்னங்க, உங்களுக்கு இந்த அதிரசம் வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான மில்லட் ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். சாமையில் வச்சு பண்ணியிருக்கோம், திணையில் வச்சு பண்ணியிருக்கோம். இந்த தீபாவளி வந்து எப்போவும் இல்லாமல் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் திணை அதிரசம் வந்து பண்ணி காட்டியிருக்கேன். திணை வச்சு பண்ணும்போது உங்களுக்கு வந்து டயட் ஃபாலோ பண்ணி பண்ணிக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அரிசி வந்து நிறைய எடுத்துக்க மாட்டீங்க டயட்டில் இருக்கிறவங்க. இந்த மாதிரி திணையை வச்சு முழுக்க பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். திணை வந்து இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் திணை வச்சு பலகாரங்கள் நிறைய செஞ்சு இந்த தீபாவளியை மில்லட் ரெசிபிஸோடு சேர்ந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல மில்லட் ரெசிபிஸோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.